வந்து J D L திறந்த செய்யுங்க. இந்த மதுபுல மதுபுலக்குக்கு
உண்மையா வாழ்த்துக்கள் J D L அண்ணா, வாழ்த்துக்கள். எனக்கு எந்த சார்பாகவும் நானும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.
ஓகே என்னடா இப்ப மதுபுலக்குக்கு இந்த தளத்தில் தளத்தை நான் சொல்றேன் என்னன்னு சொன்னால், நீங்கள் இங்க வாங்க உங்க தளத்துக்கு உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவரா டாக்டரோட இருங்கோ, இருந்து நீங்கள் நம்பிக்கைக்குரியவர் சொல்லி எங்கட
வாழ்த்துக்கள் அண்ணா, J D L அண்ணா.
Scan those for me, please, mate.
தளத்துல உங்களோட கருத்து உங்களோட கருத்துக்களை வந்து வேணுமெண்டா சொல்லுங்க. எங்களோட தளத்துக்கு வந்து கதையுங்கோ. ஆனால் நீங்க தனியா போடுறத நாங்க விரும்பவில்லை. நீங்கள் வந்து எங்களுக்கு நம்பிக்கைக்குரியவரா, டாக்டருக்கு நம்பிக்கைக்குரியவரா எங்கள்ட வந்து கதையுங்கோ. மற்றது இன்னும் ஒன்று இல்லாத நீங்க பாத்தீங்களோ தெரியாது, இன்னும் ஒரு டாக்டர் உண்டு ரெண்டு மூன்று நாளைக்கு முதல் இன்னொரு வீடியோ விட்டுருக்கிறார். அது வந்து ஆஸ்திரேலியால இருந்தா இருக்கணும் போல எனக்கு அந்த டாக்டர் வீடியோ இருக்கு இங்கே. இதுல என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், அவர் வந்து இந்த எல்லா டிக்டாக் தளங்களையும் வந்து குறை சொல்லி, அவர் இங்கேயோ ஒரு டிக்டாக் தளத்துக்கு வந்து போயிருக்கிறார், எந்த தளத்துக்கு என்று தெரியல, ஏதோ ஒன்றுக்கு போயிருக்கிறார். அவர் தளத்துக்கு குறை சொல்றார் எப்படி என்று சொன்னால், அவர் சொல்லப்பட்ட வசனமே இதுதான் வந்து ஐரோப்பாக்கு இந்த பக்கங்களில் இருக்கிறவர்கள் சில நேர வேலைகள் நல்லதுகளை செய்துவிட்டு அவர்களுக்கு வேலை இல்லை, இருந்து டிக்டாக்ல இருந்து அலட்டி கொண்டிருக்கிறார்கள், உண்மையாக என்ன நடப்பது என்று யாழ்ப்பாணத்தை தெரியாமல் அவர்கள் கதைச்சு கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் வந்து அந்த ஒரு மேல்தட்டு வர்க்கம், அதாவது வந்து டாக்டர்ஸோ அல்லது அது சம்பந்தப்பட்ட அந்த அர்ச்சுனாவை எதிர் எதிர்க்கிற வர்க்கத்தோட வந்து அவர்களுக்கு இன்னும் இன்னும் வந்து பூஸ்ட் கொடுக்குற மாதிரி, இன்னும் வந்து வலு சேர்க்கிற மாதிரி, அதை வந்து அதோட கேவலமா தான் இதை வந்து மற்ற தளங்களை எப்படி எடுத்துனமோ தெரியாது. இந்த டிக்டாக் தளத்துல கதைக்கிறவை ஏதோ ஒன்றும் தெரியாதவை, படிக்காதவை, ஒன்றுமே தெரியாதவை என்ற கண்ணோட்டத்திலான் அவர்கள் பா அவர் பார்க்கிறார். அவர் எந்த தளத்துக்கு வந்தாரோ தெரியாது, சில சில உதாரணங்களை சொல்லி அப்படி பார்க்கிறார்.
ஓ ஓ ஜஸ்டின் அண்ணா, இதுல ஓ இருக்கு, இதுல இருக்கா? நான் நான் நீங்க சொல்ற ஒரு கருத்துக்கு நான் அதுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்ல வேண்டி இருக்குது. எந்த தனிப்பட்ட கருத்துல அவர் அந்த டாக்டர் சொல்ற கருத்துக்கு நான் சொல்ல வாரேன் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப டாக்டர் வந்து நான் கேட்கிறேன், இவர் என்ன தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னுக்கு இருந்து கதைக்கிறாரா? ஆ இப்ப வந்து நவீன உலகம் இல்ல, இப்ப வந்து ஒரு இல்ல இப்ப ஒரு வந்து ஒரு நவீன உலகத்துல மொபைல் தொடர்பு சாதனங்கள், இன்டர்நெட் வசதிகள்ல இருக்கிறதால இலங்கையில இன்றைக்கு இலங்கையில இருந்து கூடிய இப்ப ஜீவன் அண்ணா எங்களோட தொடர்புல இருக்கிறார்.
இல்ல அவர் வந்து இந்த சத்திய அவர் வந்து இப்ப என்ன நிலாந்தன்
இப்படி நிறைய பேர் தொடர்புக்கு வராங்க. அப்ப இப்படி இருக்கிற நேரத்துல வந்து இன்றைக்கு நாங்க எங்கட இணைய வசதிகளூடாக எல்லாரையும் நாங்க நெருக்கமா ஒரே தளத்திலையும் நாட்டுல இருக்கிற பிரச்சனைகளையும் சந்திக்கிற ஒரே தளமா தான் நாங்கள் இந்த டிக்டாக் தளத்தை நாங்க பயன்படுத்தி கொண்டு போறோம். அப்ப இப்படி இருக்கிற நேரத்துல கண்மூடித்தனமான மூட நம்பிக்கையான கேள்விகளுக்கெல்லாம் ஜஸ்டின் அண்ணா நாங்க இப்படி விட சொல்லி கொண்டிருக்க வேண்டிய தேவையும் இல்லை. அவர் பூஸ்ட் பண்ணி அங்க இருக்கிறவங்க கேட்க போறதும் இல்லை. ஆறு புத்திசாலிகள் என்ன செய்யணும், எங்கட மக்களுக்குரிய தேவைகள் என்ன செய்யணும்னு சொல்லி தெளிவா இருக்கிறாங்க அண்ணா. அதுல நாங்க போய் எந்த விஷயத்தை போட்டு குழப்ப தேவையில்லை.
நிலாந்தன் என்னென்று சொன்னா, இந்த இந்த உம்முடைய கருத்தை தான் வந்து அவற்றை யூடியூபுக்குள்ள நான் எழுதப்பட்டிருந்தது. என்னென்று சொன்னால், இப்ப நிலாந்தன் வந்து நாங்க யதார்த்தமான நிலைமையை பார்க்கணும் வந்து, இப்ப எனக்கே என்னோட என்னுடைய நிறைய சகோதரர்கள் அஹ், அஹ், ஆம், ஆம், க- ஒன்றை விட்ட சகோதரர்கள் நிறைய அங்க இருக்கிற வந்து ஆஸ்திரேலியாவில கூட மற்ற இடங்கள்ல அவர்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு ஸ்- இப்படியான இப்ப இப்படியான வ- இப்படியான யதார்த்தமா வந்து அப்படி இருக்கணும். அவ வந்து ஒரு நடுநிலையில இருக்கணும், மற்றது வந்து ஒரு ஒரு கோமாளி என்று பாக்குற மாதிரி அப்படியானதுல வந்து வச்சிருக்கணும். அவ அதுகளை எல்லாம் தவறு என்று சொல்லி நாங்க உடைக்க வேண்டிய நிலை இருக்கு. ஏனென்று சொன்னா அவர்கள் வந்து என்னன்னு சொன்னா இப்ப நிலாந்தன் இது திட்டமிட்டு வந்து டாக்டர் அர்ச்சனாவை வெளுத்துவதற்காக இந்த டாக்டர் எல்லாம் வந்து யூடியூப்பே வந்து பாவிச்சது கிடையாது, டிக்டாக்கை பாவிச்சது கிடையாது. ஆனால் இப்ப வந்து எதற்காக இவன் சத்திய முக்கியமாக அவர் வந்து சத்தியமூர்த்திக்காகத்தான் அவ்வளவு செய்யப்படுது. இப்ப சத்தியமூர்த்திக்கு வந்து இன்னும் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறார் இங்க மொன்றியல்ல இருக்கிற இன்னொரு ரேடியோவுக்கு. அவர் போய் அங்க கேள்வி கேட்கிறார். அவர் கேள்வியை கேட்க விடையில சத்தியமூர்த்தி அதுக்கு பதிலா கனடா பற்றியும் சொல்லி, கனடா பற்றி தவறான தகவல்களையும் சொல்லி, கனடாவில இருபத்தி ரெண்டு மில்லியன் தான் ஜனம் இருக்கின்றதையும் சொல்லி, எனக்கு தவறான விஷயங்களை சொல்லி அவர் யூ- அவர் வந்து இன்டர்வியூ செய்கிறவர் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியாம இருக்கு. அவரே இன்டர்வியூ செய்கிறவரை விட மேலா மேலாதிக்கமான அந்த இன்டர்வியூவை முடிக்கிறார். என்னன்னு சொன்னால் இது திட்டமிட்டு அந்த சத்தியமூர்த்தியின் குரூப்பை வந்து ப்ரொமோட் பண்றதுக்காக. இப்ப சத்தியமூர்த்தி பாருங்க எத்தனை அஹ், அஹ், யூடியூப்புகள் எத்தனை இதுகள்ல வந்து பேட்டி கொடுக்குறாரு. என்ன அவசரம் அவருக்கு? அவர் வந்து முக்கியமா செய்ய வேண்டிய எவ்வளவோ வேலை இருக்கு. இன்றைக்கு வந்து இதை திட்டமிட்டு அவர்கள் வந்து என்னன்னு சொன்னால் இது நல்லாக கூடியிட்டது. இனி வந்து அவன் அதாவது டாக்டர் அர்ச்சனாவின் இதை வந்து அஹ், நாங்கள் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லி எதிர்த்தாக்குதல் செய்ய கொண்டிருக்கிறார். அப்ப நாங்கள் வந்து முக்கியமா செய்ய வேண்டியது நாங்கள் பார்த்துட்டு விட முடியாது. அவர்களுக்கு சென்று அவர்களுக்கு வந்து நிறைய செருப்படியோ அல்ல விளக்கங்கள் கொடுக்க வேணும். உங்களை மாதிரி நீங்கள் படித்த டாக்டர் என்றாலும் நாங்களுக்கும் உங்களுக்கும் அறிவு இருக்குது. நாங்கள் இது நிறைய படிச்சுட்டு தான் இதெல்லாம் கதைக்கிறோம், இந்த தளங்கள்ல கதைக்கிறோம்ன்றதை நாங்கள் சொல்ல வேண்டி இருக்கு. இல்லை என்று சொன்னால் அவர்கள் வந்து ஒரு ஒரு அதை ஆதரிக்கிறதோ இல்ல நடுத்தர வர்க்கத்துல இருக்கிறவர்களுக்கு வந்து எங்களை எல்லாம் இப்படி சிலது இப்படி தளங்களை இருக்கிறவர்களையே ஒரு விடுப்பாக அல்லது பகுடியாக்கி விடுவினர். இதுகளை வந்து நாங்கள் நிலாந்தன் விட்டு தவிர்த்து போடுறன்றதை நான் நம்பக்கூடாது. எதிர்க்க வேணும், எதிர்த்து கதைக்க வேணும், எழுத வேணும். இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு அது இந்த இது குறையும் என்றுதான் அர்த்தம். நான் ஏற்றுக்கொள்ற நீ சொல்றீர்கள் அது நாங்கள் கடந்து போகணும் என்று. ஆனால் சில ஏனென்று சொன்னால் ஒரு தனி விஷயங்கள் வந்து இப்படித்தான் மறைக்கப்பட்டு கொண்டு போகிறது பணத்தால. அப்ப அதை நாங்கள் எவ்வளவுக்கும் நாங்களும் எதிர்க்கத்தான் வேணும். அதுல நிச்சயமா என்னுடைய கருத்து. நன்றி. நான் இனி தொடர்பு கொள்ள கஷ்டமா இருக்கு. நான் இவ்வளவு நேரத்துக்கும் காட்டி இந்த காட்சியை நன்றி. எல்லாருக்கும் நன்றி. வணக்கம்.
ஓகே, நன்றி ஜஸ்டின் அண்ணா, நன்றி அண்ணா, நல்ல கருத்து அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி
ம். நன்றி நன்றி. ஆ இதுல நான் இடைக்குள்ள இல்ல வந்து என்னத்தை பற்றி கதைச்சது வந்து நிலாந்தனுக்கு சுருக்கமா சொல்லுங்க.
ஓ, அந்த வைத்தியர் ஒருத்தர் அந்த எங்களோட டாக்டரை பத்தி அந்த சத்தியமூர்த்தி சம்பந்தமா அவருக்கு ஆதரவா தெரிவிக்கிற மாதிரி விமர்சனம் உள்ளாக்குற மாதிரி கதைச்சேன்னு சொல்லி.
ஆ சரி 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 okay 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 அது இங்கே இருக்கிறாங்களால தாங்கி கொள்ள இல்லாத ஏன்னு சொன்னா இப்ப இதுல வேற டிக்டாக்காரர் எல்லாம் இதை பற்றி கதைக்கிற இல்லை தானே, மற்ற ஆக்கள் எதிராக கதைக்கிறேன், நாங்கள் ஒன்று தான் கதைக்கிறோம், வேற ஆக்கள் யாரும் கதைக்கணும் யோசிச்சு பாருங்க.
ஓ
அப்ப அது எங்களை அந்த மறைமுகமா எங்களை தான்
இல்ல, இப்ப வந்து அதை தான் நான் திருப்ப திருப்ப சொல்றேன்னு சுரேஷ் அண்ணா, இதுல தொடர்பாடல் சாதனங்கள் வந்து இப்ப நிறைய இருக்கிறதால எல்லாரையும் வந்து ஒரே உலகத்துல ஒரே நோர் நேர்கோட்டுக்குள்ள பயணிக்கிற அளவுக்கு இன்டர்நெட் சாதனங்கள் இப்ப இருக்குது. இப்ப உடனுக்குடனே வீடியோ கால் மூலமாவோ அல்லது உடனுக்குடன் குறுஞ்செய்திகளாவோ மெசேஜ்கள் மூலமாவோ இப்ப இப்ப உடனே உடனே செய்திகளை இப்ப நீங்க ஒரு இடத்துல இதுல காய்ச்சி கொண்டிருக்கிறாக்களை பாத்தீங்கன்னா ஒரே வலையமைப்புக்குள்ள இலங்கையில ஒருத்தர் இருப்பார், லண்டன்ல ஒருத்தர் இருப்பார், ஐரோப்பிய நாடுகள் அதே போல அரபு நாடுகள்ல இருந்து இப்ப ம- மலேசியா உட்பட எல்லா நாடுகள்ல இருந்தும் ஒரே கூட்டுக்கு கீழே வராங்க.
ஆமா
அப்ப எல்லாரும் வாரத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கு இருக்கிற கருத்து சுதந்திரத்தை கதைக்கிறதுக்கும் இது உண்மையா ஒரு நல்ல தளமா பயன்படுத்தப்பட்டு பண்ண- பயன்படுத்தப்பட்டு கொண்டு போகுது. அப்ப அதுல வந்து இப்படியான போலி முகவர்களும் போலி கருத்துகளும் தாங்கள் அஹ், வ- ஒரு வைத்தியர் என்று சொல்லி கொண்டு உண்மையா வைத்தியராக இருந்து கொண்டும் வந்து கதைகளை சொல்லி கொண்டு போவாங்க. இதுல நாங்க நம்பிக்கொண்டு போக தேவையில்லை. இதுல ஒரு சும்மா ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறி அதிகம் என்று சொல்லுவாங்க. அப்ப இப்ப வந்து எங்களோட வைத்தியர் வந்து நிறைய காய்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறார்.
யா யா
அப்ப அதனால பாக்குறாக்களுக்கு எரிச்சலா இருக்கிறதால கல்லறி எரிஞ்சு கொண்டு தான் இருப்பாங்க. அப்ப அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நாங்க
இருந்தாலும் ஒரு தகவல் ஜஸ்டின் நான் சொன்ன மாதிரி இதை நாங்க கடந்தும் போயிடாது. இப்ப பயன்படுத்தி கேள்விகள் க- கொடுக்கறதுக்கும் விடைகள் கொடுக்கறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆட்கள் இருந்து இருப்பீங்களா இருந்துன்னு சொல்லி சொன்னா, இப்படி தளங்கள்ல வந்து நாகரிகமா வருவீங்களா இருந்துன்னு சொன்னா நம்ம அங்க நாங்களும் உங்களோட பேசுறதுக்கு தயாரா இருக்கிறோம். என்ன சுரேஷ் அண்ணா?
ஏன் ஏன் நூறு வீதம் இப்ப நூறு வீதம். இப்ப அதான் சொன்னேன், இவியலாத டிக்டாக் தளத்தை வந்து இப்ப டாக்டர் ஆக்களை கிட்ட விமர்சிக்கிறேன்னு சொன்னா நாங்கள்லாம் இப்ப மற்றாக்கள் செய்கிற இதுகெல்லாம் செய்து கொண்டு போயிட்டோம். இன்றைக்கு அதை தான் சொன்னேன், ஒவ்வொரு தட்ட காதுக்குள்ளேயும் இந்த கதைகள் வந்து எட்டுது. இன்றைக்கு தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் நேற்று கதைச்சதை உடனடியாக நேற்றே ரிப்ளை போடுறோம், இரவே ரிப்ளை போட்டிருக்கிறார், அதுக்குரிய பதில் போயிருக்கு. அப்ப அவைய கேட்கிட்டோம். அப்ப முழு பேர்கிட்டையும் எல்லா இதுகளையும் ஊடுருவி கொண்டு தான் இருக்கு. முழு பேரும் இதை அவதானிச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கான அதுக்கு உண்மையா வந்து காரணம் வந்து நாங்கள் கதைக்கிறன்றதை விட கதைக்கிறத கொண்டு போய் சேர்க்கிற வந்து ஜேடிஎல் இதுக்குள்ளால தான் கூடுதலா போகுது. யூடியூப்புக்குள்ளால எல்லாரும் போய் பாக்கினோம். இங்க கதைக்கிறத ஒரு கொஞ்சம் பேருக்கு ஆக்கினோம், மிச்சம் வந்து அதுக்குள்ள விடு விடுவர்ற இலங்கை ஆக்கள் வந்து அதுக்குள்ளால பாக்கினோம். ஸோ வந்து நாங்கள் நல்ல கருத்துக்களை தெளிவான கருத்துக்களையும் சொல்லுவோம் நாங்கள்.
மற்ற இதுல
சொல்லுங்க.
ஓ மற்ற வந்து இதுல இன்னொரு விஷயம் வேணா, யாருமே வந்து எந்த அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி தெளிவா விளங்கி கொள்ளுங்க. முதல் இருந்தார்கள் இப்ப எங்கட வைத்தியர் அஹ், பயமின்றி அச்சமின்றி கொண்டு வர மாதிரி கருத்துக்களை இவருமே கொண்டு வர இல்லை, ரைட்டா? அப்ப இவர குரல் வலையை நசிக்கணும்னு சொல்லித்தான் இப்ப இந்த கருத்துகளும் இவர்கள் இவருக்கு எதிரான செயற்பாடுகளும் நடந்து வேகமா அது வேகமா நடந்து கொண்டிருக்குது.
ஐயா
அப்ப அதெல்லாம் மக்களுக்கும் தெரியும், இதெல்லாம் என்ன நடக்கின்றது மக்களுக்கு தெரியும், தெளிவான விளக்கங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு கொண்டும் திருப்ப திருப்ப இது செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருந்தா நீங்க வாங்க, இதுல வந்தா கதைக்கலாம். இதுல தெளிவான விளக்கங்கள் வந்து இந்த தளத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அவ்வளவு பேரோட கதைக்கும் போது உங்களுக்கும் சரியான தெளிவில்லாட்டி அந்த விளக்கங்களை நீங்க தெளிவா விளங்கி கொள்றதுக்கு எதுவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது ஓ நாங்கள் இதுக்குள்ள கொண்டு வந்து இதுக்குள்ள கதைக்கிறக்குரிய கதை என்னன்னு சொன்னா மக்கள் கருத்து தானே. இதுக்குள்ள வந்து இதுக்குள்ள நாங்கள் ஒரு ஆள் கதைக்கிற இல்லை தானே. நாங்கள் இப்ப கதை கேட்க மக்கள்ட ஆய இத கருத்துக்கு விடுறோம். அப்ப இதுல வந்து ஒவ்வொரு மக்களும் வந்து ஏறி ஏறி தங்களோட கருத்துக்களை சொல்லி நம்ம சொல்லுவாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி. இன்றைக்கு பத்து பேர் அதை பற்றி ஒரு இருபது பேர் அதை பற்றி கதை கேட்க, அந்த சமூகம் சார்ந்தாக்கள் வந்து அதை பற்றி கதை கேட்க, அப்ப அதுதான் உண்மையான ஒரு கருத்தா போய் சேருதாங்க. இதுதான் உண்மையான ஒரு நிலப்பாடு.
ஓகே, நாங்கள் அதான் டாக்டருக்கு இன்னும் நாங்கள் வலி சேர்க்கிற முகமாக வந்து நாங்கள் எல்லா இதுகளையும் நாங்கள் இவர் எப்படி செய்தாலும் அதை முறியடிக்கிற மாதிரி நாங்கள் கதைச்சு கொண்டு தான் போவோம். அதுக்கான விளக்கங்களை சொல்றதான் இந்த தளமாக இருக்கும். டாக்டரை பற்றி அவதூறு பரப்புறாக்களை வந்து இல்லை இதுதான் நடந்தன்றதை உண்மையை சொல்ற தளமாக தான் கீழே இருக்கிற சகோதரிகளும் அல்ல இதில் இருக்கிற சகோதரர்களும் இதை செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ சில பல இப்போ உதாரணத்துக்களை நான் எல்லாம் வந்து மேலே எனக்கு
ஓ இதுல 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 நானும் சுரேஷ் அண்ணனும் தான் கதைச்சு கொண்டே இருக்கிறோம். இதுல நான் ஒரு கடைசியா ஒரு பதிவு கொண்டு வச்சு கொண்டு அடுத்த ஆக்களுக்கும் கதைக்கிறதுக்கு நான் ஒரு சொல்றேன், அஹ் இப்ப சந்தர்ப்பம் கொடுக்குறேன். என்னன்னு சொன்னா முழுமையா வந்து நான் பொதுவான கருத்தா சொல்றேன். அஹ் எங்கட வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ஜுனா ராமநாதனை நம்புங்க, நம்பிக்கை வைங்க. ஒருத்தர் மேல நீங்க நம்பிக்கை வச்சா தான் அந்த நம்பிக்கை வாழ்க்கையில இன்னும் பலம் சேர்க்கும். அதே மாதிரி உங்களுக்கு நம்மட தேவையான லட்சியங்களை நாங்க அடையலாம். முதலாவது தேவை நமக்கு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வச்சு தொடர்ந்து பயணிங்க. எங்களுக்கான சிறப்பான விஷயங்கள் எல்லாமே அஹ், தானாகவே நடந்து கொண்டிருக்கும். அது அதே போல எங்கட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் அதை வெகு விரைவில் பெற்றுத் தருவார். அஹ் அடுத்த ஆக்களுக்கு சந்தர்ப்பம் கொடுப்போம் சுரேஷ் அண்ணா.
நிச்சயமா.
நானும் காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே சரி சரி.
அடுத்த ஆக்கள் கதைங்க. அருள், ஜஸ்டினாக்கள், அந்த வேறு அண்ணனாக்கள் இருக்கிறாங்க, தீசன் அண்ணனாக்கள், ஜீவன் அண்ணனாக்கள்.
ஜேடிஎல் கனாலம் கதைக்கிறேன் இல்லை, ஜேடிஎல் இங்கே வாங்க இருக்க கதைங்க.
ஜேடிஎல் அண்ணா சரியான அமைதியா இருக்கிறார், கதைக்கிறதே இல்லை.
யோ ஜேடிஎல் கதை இந்த ஜேடிஎல் விடுவோம் கொஞ்சம்.
பிஸி.
அவர் யூடியூப்ல வந்து பிஸியா இருக்கிறார்.
ஆ
You.
Back கதைங்க. வேறு யாக்கள் கீழே எல்லாம் நிக்கிறீங்களா? எல்லாம் வந்து ஏறி வந்து கதைங்க.
அருள் எதுவும் சொல்ல போறீங்களா?
ஓ தீசன் அண்ணாக்கள் அஹ், இருக்கிறாங்க, அக்காக்கள்
அருள்
ஆ சொல்லுங்க.
பாருங்க.
அருள் கதைக்க போறீங்களா?
என்ன? ஆமா, என்னது இந்த இன்னொரு வீடியோ
சொல்லுங்க.
Two fifty nine.
பார்த்தேன். என்ன தமிழடியான ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த கம்பவாரிதி மன்னிப்பு கேட்டிருக்கிறாராம் தங்கை கௌசல்யாட்ட. அதுவும் என்னன்னு சொன்னால் தங்கை கௌசல்யாட மனம் புண்.